தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் விஜய் சாரோட ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பாக எமோட் ஆக போறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட சினிமா கரியர் சார்ந்து கடைசி படம் இருக்குல்ல, அந்த படம் சார்ந்த ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதுவும் சினிமா அரங்கை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் ஒரு ஆடியோ லான்ச் மேடையில் பேசுகிற கடைசி பேச்சு இந்த பேச்சு தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I
தளபதி திருவிழா ஒட்டுமொத்த மலேசிய மக்கள் மட்டும் இல்லை, அந்த கவர்மெண்ட்டே சிலாகிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன க்ரௌடு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே சரியான க்ரௌடு மக்களை தளபதி திருவிழா நிகழ்ச்சிக்கு. மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு பெரிய சாதனையை இந்த ஈவெண்ட் பண்ணியிருக்கு. நம்ப முடியுதா மக்களே? இது விஜய் சார் கிடைச்ச ஒரு பெரிய பேருன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படின்னா மாலிக் அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் கிடைச்ச ஒரு பேருன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அதையும் தாண்டி விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருக்கான உலகம் முழுக்க அவங்க எல்லாரும் கிரெடிட்ஸ் எடுத்துக்கிற ஒரு விஷயமாவும் நீங்கள் நினச்சிக்கலாம். கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடியன்ஸ் ஒரே ஒரு அரங்கில் கூட்டினாங்க பார்த்தீங்களா? ஸோ மலேசிய வரலாற்றிலேயே ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் அப்படின்ற ஒரு சாதனையை இந்த ஈவெண்ட் படைச்சிருக்குங்க. ஒரு சினிமா நிகழ்ச்சி சார்ந்து இப்போ ஏற்பட்ட ஒரு சாதனை வேற எங்கேயுமே மலேசியாவில் கிடைக்கல. ஃபார் the first time இந்த ஒரு பெருமை கிடைச்சிருக்கு. ஸோ முதல்ல சாதனை பற்றி பார்த்துட்டோமா, இதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்டை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. விஜய் சார் நல்லா ஸ்டைலாக கெத்தா மாசா இப்படி தான் வந்தார் அந்த ஈவெண்ட்டுக்கு. வந்த ஒரு ரேம்பில் நடக்க ஆரம்பிச்ச அழகு இருக்கே, அதை பார்த்தா அங்கிருந்த எல்லா விஜய் சாரோட ஃபேன்ஸும் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவங்க விட்னஸ் பண்ணுறாங்க நேரில். அவரோட சினிமா இண்டஸ்ட்ரியில் கடைசி படம், அது சார்ந்த கடைசி ஆடியோ லான்ச்சுன்னு இருக்கப்ப அந்த ஒரு ஹைப் எந்த அளவுக்கு இருக்கும், அதை அவங்க நேரில் பார்த்தப்ப அவங்களோட சந்தோஷத்தை என்னால் விவரிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிட்டாங்க. டிவிகே டிவிகே டிவிகேன்னு அங்கே ரசிகர்கள் முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சார் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ பக்கத்தில் இது போல கூச்சல் அதிகமாக எழ ஆரம்பிச்சது. டிவிகே கூட்டம் இங்கே தமிழ்நாட்டிலேயே மற்ற இடங்களிலும் நடக்கிறது சார்ந்து இந்த ஆரவாரம் எழுறது வேற. ஆனால் மலேசிய அரசே சொன்ன விஷயம், எங்க இங்கே வந்து அரசியல் எதுவும் பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் டிவிகேவை குறிக்கிற மாதிரி டிஷர்ட்ஸு மற்ற விஷயங்கள் இதை கூட அங்கே பாவிக்கிறதுக்கு பல தடைகளை விதிக்கப்பட்டிருந்த நேரம். அப்படி இருக்கிறப்ப அரங்கத்துக்குள்ளே இது போல முழங்க ஆரம்பிச்சிட்டாங்களா, விஜய் சார் காதுக்கு அது போயிடுச்சு. அவர் உடனே செல்லமாக கேட்பார்ல, வேணாம்பா கோச்சிக்க போறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்ல அங்கிருந்த ரசிகர்களும் கேட்டாங்க, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? ஒருத்தர் ரெண்டு பேரை நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி மாற்றிட முடியும். ஆனால் அங்கே அந்த டிவிக்கேன்னு முழங்குற எல்லாரையுமே நீங்கள் மாற்றணும்னா கஷ்டம். ஆனால் இந்த மனுஷனோட ஒரு பேச்சுக்கு அவ்வளோ பேருக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஷவுட்டிங் அங்கே பெருசாக கேட்க முடியலங்க, டிவிக்கேன்ற ஷவுட்டிங்கு. ஓகே, தளபதியோட தம்பிகள் இவங்க இல்லாமல் தளபதிக்கு சினிமா கரியர் சார்ந்து ஃபேர்வெல் கொடுத்துட முடியுமா என்ன? ஒரு பக்கம் அட்லி ப்ரோ, இன்னொரு பக்கம் நெல்சன் ப்ரோ, இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் ப்ரோ, மூணு பேரும் வராங்க. விஜய் அவர்களை பற்றி எந்த அளவுக்கு அவங்க உருக்கமாக பேச முடியுமோ பேசியிருந்தாங்க. இதில் லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்தோம்னாக்கா நம்ம அட்லி ப்ரோ இவர் என்னென்ன சொன்னார், என்னோட அண்ணன் என் தளபதி அப்படின்னு ஆரம்பிச்சார். இவர் இதே வார்த்தையில் முன்னாடி சொன்னதுக்கு நிறைய நடிகர்களோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இன்னும் சில பேர் விஜய் அவர்கள் சார்ந்து பெருசாக அபிமானம் இல்லாதவங்களா இருக்கட்டும், அட்லியை வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அதுவும் பிகில் படம் ரிசல்ட் சார்ந்து நிறைய பேர் என்னென்னமோ பேசினதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ வந்து போகும். ஆனால் அட்லி கொஞ்சம் கூட பேக் அடிக்கவே இல்லை. என் அண்ணன் நான் தான் பண்ணுவேன்ற மாதிரி தான் ஸ்டேஜில் பேசியிருக்காரு. என்னோட அண்ணன் என் தளபதின்னு சொல்லிட்டு நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ நல்லா உழைச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அதை பார்த்து விஜய் சார் என்கிட்ட வந்து பேசினார். பேசும்போது ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார். நல்லா கடுமையாக உழைக்கிறப்பா ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டார். அப்போவே அவர் ஐம்பது படங்கள் பண்ணிட்டாருங்க. இவ்வளோ படங்கள் பண்ண ஒரு பெரிய நடிகர் எப்படிலாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் அவரு கேட்டார், என்னோட எல்லா வெற்றிக்கும் விஜய் அண்ணன் தான் காரணம்னு ஸ்டேஜ்லேயே ஒரு பகிரங்கமான பிரகடனத்தையும் இவர் அங்கே படுத்தியிருந்தார். ரைட்டு. அடுத்த லோகேஷ் கனகராஜ் அவர்கள், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு படம் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் போச்சு அப்படின்னா அது வேற எந்த படமும் இல்லை, லியோ படம். ஏன்னா எல்சியூன்ற ஒரு டவுட் இருந்த நேரம், அதுவும் இல்லாமல் விஜய் சாரும் லோக்கி அகைன் இணைகிறாங்கன்ற ஒரு விஷயம், இதெல்லாம் சேர்ந்து படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை பீக்கை கொண்டு போச்சு. அப்பேற்பட்ட டைரக்டர் இருக்காரு லோக்கி அவர்கள். இவர் என்னென்ன சொன்னார், என் கரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படங்கள்னா ரெண்டு, ஒன்று மாஸ்டர், இன்னொன்று லியோ. அவரோட கடைசி படம் அப்படின்னு ஜனநாயகன் இப்பெல்லாம் சொல்கிறாங்களே, எனக்கு இது உள்ளபடியே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஜனநாயகன் படக்குழுவினர் இருக்காங்களே, அவங்க கூட நான் ஏற்கனவே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். என் கூட ஒர்க் பண்ணவங்களாம் தான் இப்போ அந்த டீம்லேயும் இருக்காங்க. ஆனால் இதோட கடைசி படம்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஜனநாயகன் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லோக்கி ஒரு வேலையை பார்த்து விட்டாரு பாருங்க. அண்ணா நீங்கள் எதில் அரசியல் பேசக்கூடாது சொன்னாங்க, நான் மறைமுகமாக பேசிட்டு போகிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவர் பேசினது. உங்களோட பெரிய ஆசையும் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போனார். பெரிய ஆசைனா வேற என்ன, அந்த சிஎம் சீட் இருக்குல்ல, அது சார்ந்து இவர் அந்த இருக்கையில் அமரணும்னு லோக்கி அவர்கள் அங்கே ஓப்பன் ஸ்டேஜில் மனப்பூர்வமாக வாழ்த்துட்டு போயிருக்காரு. ரைட்டு. அடுத்து நம்ம நெல்சன் ப்ரோ. என்ன ப்ரோ சன் பிக்சர்ஸில் படம் பண்ணவங்களா வராங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுச்சுன்னா, எப்படி அவங்க இங்கே இருக்கிற இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ் அவங்கள தாண்டி அவங்ககிட்ட என்ன பெர்மிஷன் சொல்லிட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு தெரிலங்க. நான் எதை வச்சு சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். I am suffering from fever என்னென்ன சொல்லிட்டு வந்தாலும் தெரியல, ஆனால் வந்திருக்காங்க பாருங்க. அவர் மேலே இருக்க அன்புல இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நெல்சன் என்னென்ன சொன்னார்னா, ஏங்க, இங்கே கூடி இருக்க கூட்டத்தை பார்க்குறப்ப இந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் அர்ஜென்டினா டீம் களமிறங்குறப்ப கூட்டம் கூடுச்சுல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கு எனக்கு பார்க்கறதுக்கு. விஜய் அவர்களை வச்சு நான் இன்னொரு படம் எடுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த பீஸ்ட் படம் என்ன ரிசல்ட்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஆனால் அதை வச்சு இவரையும் அவரையும் நீங்கள் லிமிட் பண்ணிட முடியாதுங்க. நெல்சா ப்ரோ அதை விட நூறு மடங்கு அதிகம், அவர் அதை விட நூறு மடங்கு அதிகம் பீஸ்ட்டை விட. அப்படி இருக்கிறப்ப அந்த படத்தோட நெகட்டிவான ரிசல்ட் இருக்குல்ல, அது நெல்சன் அவர்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அந்த டைம்ல இவர் எந்த அளவுக்கு அவர் சப்போர்ட்டிவா இருந்தாருன்னு விஷயத்த இவர் ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. நெல்சா ப்ரோ என்ன சொல்லியிருக்காப்புல, பீஸ்ட் படத்தை இயக்கி அவரை வச்சு இயக்கி நான் தப்பு பண்ணிட்டேன். அப்போ கலவையான விமர்சனங்கள் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல கூட நான் நல்லா இருக்கேனா அப்படின்றத கண்காணிச்சவர் விஜய் அவர்கள் தான். அப்போ என் மேல கோபமா அப்படின்னு நான் கேட்டேன், விஜய் அவர்கள்கிட்ட கேட்டேன், என் மேல கோபமா இருக்கீங்களா அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு படம் நம்மளோட நட்பை தீர்மானிச்சிடாது அப்படின்னு சொன்னவர் தான் விஜய் அவர்கள்னு ஸ்டேஜில் அந்த அளவுக்கு எமோஷனலா பேசினாருங்க நம்ம நெல்சா ப்ரோ. அவர் எனக்கு ஒரு அண்ணனை மாதிரிங்க அப்படின்னு தலைவன் உருக்கமாக பேசி பார்க்க மாட்டோம், சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் அவரோட உருக்கம் நல்லா வெளியே தெரிஞ்சது. அடுத்து இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள், இந்த படத்தோட ஜனநாயகன் படத்தோட டிரெக்டர். இவர் பேசின ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டா சுத்திக்கிட்டு இருக்கு. இவர் பராசக்தி படத்தை தான் சொல்றாரோ அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன ப்ரோ சொல்லிட்டாருன்னு கேக்குறீங்கன்னா, சொல்ற மக்களே என்ன சொல்லியிருக்காப்ல, ஜனநாயகன் படம் அந்த படத்தோட முழு ரீமேக்கு, ஜனநாயகன் படம் அந்த படத்துலேருந்து கொஞ்சம் சீன்ஸ் மட்டும் எடுத்திருக்காங்க, ஜனநாயகன் படம் முக்கா ரீமேக்கு, இப்படிலாம் பல பேரும் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. உள்ள புகுந்து அடிச்சிடலாமா, ஏன்னா இந்த படத்தை பத்தி அது இது நிறைய பேரும் பேசுறாங்க, ஸோ படம் கொஞ்சம் ஏத்த இறக்கமா இருக்கும் போல இருக்கு, இந்த நேரத்துல உள்ள புகுந்து நம்ம அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஐயா இது தளபதி படம் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க அது இதுன்னு என்னதான் அடுக்குகள் அடுக்குனாலும் விஜய் சார் ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கார் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டோட வேல்யூவே வேற, மக்கள் கூட்டம் தேடி வர்ற எண்ணிக்கையே வேற. அதுதான் எச் வினோத் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, ஐயா அது தளபதி படம் ஐயா, இது முழுக்க முழுக்க விஜய் படமாக தான் உருவாக்கி இருக்கோன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஸோ உங்கள் மூளையில என்ன இருந்தாலும் சரி அது எல்லாத்தையும் போட்டு அழிச்சிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்கேஜிங்கான என்டர்டெயின்மெண்ட்டான படத்தை நீங்கள் தாராளமாக பார்க்கலான்னு சொல்கிறாரு இந்த ஜனநாயகன் சார்ந்த ஹெச் வினோத் அவர்கள். நீ ஆடி பாடி கொண்டாட காட்சிகள் இருக்கு, உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கும் காட்சிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது அது இல்லை அப்படின்ற மாதிரி தோணுதுல. நம்ம தில்ராஜ் ப்ரோ ஸ்டேஜில் என்னென்ன பேசினாருன்னு அது இருக்கி இது இருக்கின்னு கிட்டத்தட்ட அந்த டச்சில் தான். ஆனால் ரெண்டே லைனில் நம்ம ஹெச் வினோத் அவர்கள் முடிச்சிட்டாங்க. இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, பாலையா நடித்த படம், தெலுங்கு படம், நல்லா ஓடின படம் தான். அந்த படத்தோட ரீமேக்கு தான் இந்த ஜனநாயகன் படம்னு பல பேர் அசியூம் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் தான் ஹெச் வினோத் இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்காப்ல. ரைட்டு, இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்க விஜய் அவர்களோட ஸ்பீச் தாங்க.
என்னென்ன பேசினார் தெரியுமா? ஓகே, அவர் முதல்ல ஆரம்பிக்கிறது என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சதுமே அப்ளாஸை நீங்கள் கேட்கணுமே, செம்ம சவுண்டு மக்கள் அந்த இடம் முழுக்க. அதுவும் இது டிவிக்கே சார்ந்த ஒரு மாநாடா அப்படின்னு பல பேருக்கு டவுட் வரா மாதிரி தான் அங்கே அப்ளாஸ் குவிய ஆரம்பிச்சிருச்சு பயங்கரமா. அந்த அப்ளாஸ் அடங்கிறதுக்கே சில நிமிஷங்கள் எடுத்துச்சுங்க. அடங்கிருச்சா? அதுக்கப்புறம் என்னென்ன சொன்னார்னா, ஐயா ராசா கண்ணுங்களா, யாரா நீங்களாம்? இலங்கைக்கு அடுத்து மலேசியாவில தான் அதிகமாக தமிழர்கள் வசிச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை இங்கே கண்ணு முன்னாடி பார்க்க முடியுதுன்ற மாதிரி தான் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. சில படங்களோட பெயர்களை கேட்கும்போது நமக்கு மலேசியா ஆட்டோமேட்டிக்காக ஞாபகத்துக்கு வந்துடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அப்படி அஜித் அவர்கள் நடித்த பில்லா படம் அது ஞாபகத்துக்கு வரும் அப்படின்ட்டு நண்பர் அஜித்ன்ற வார்த்தை பதங்களை அவர் அங்கேயும் பயன்படுத்தியிருக்கார். ஓகே, நான் நடித்த காவலன், குருவி இது போல படங்களும் ஞாபகத்துக்கு வரும். இந்த படங்களுக்கான ஷூட்டிங் இங்கே நடந்துச்சுல, அப்போ இங்கே எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தீங்க, நீங்களாம் வேற லெவலுன்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசினாங்க. அனிருத் அவர்களை பற்றி என்ன சொன்னார்னா, அனிருத் ஒரு எம்டிஎஸ்ன்னு சொன்னாருங்க. அதாவது மியூசிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போறீங்க அப்படின்னா என்னென்ன பொருட்கள் வேணுமோ உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிப்பீங்களே, அதே மாதிரி அனிப்ரோட மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த எமோஷனுக்கு என்னென்ன மியூசிக் வேணுமோ ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். அப்பேற்பட்ட எம்டிஎஸ் தான் அனிருத் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீங்கள் அனிருத் கிட்ட இருந்து எதை வேணாலும் எடுத்துக்கலாம், அவர் என்ன ஏமாத்துறதே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், விஜய் அவர்களும் அனிருத் அவர்களும் சேர்ந்துட்டாலே அந்த ஆல்பமே ஹிட்டு தான். இது வரைக்கும் அப்படிதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காரு. எந்த நடிகருக்கும், அதாவது எனக்கு மட்டும் நல்லா பாட்டு போடுறாருன்னு சொல்ல வரல, எந்த நடிகருக்கு அனிருத் அவர்கள் பாட்டு போட்டாலும் அந்த பாட்டு ஹிட்டு தான் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? விஜய் அவர்கள். வில்ல நம்ம பாபி டியோல் இருக்கார்ல, ஆக்சுவலாக ஒரு உண்மையை நான் சொல்கிறேன், இந்த மனுஷனை வில்லன் ரோலுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடைஞ்செடுத்த நல்ல ஹீரோ மெட்டீரியல்னு சொல்லலாம். தலைவன்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் வந்துட்டாருன்னா அவரோட ஆரோவை ஈக்குவல் பண்ணுறதுக்கு மற்ற எந்த ஆக்டர்ஸாலையும் முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தலைவன் சாப்பிட்டு போயிடுவாப்புல ஸ்க்ரீனில். அப்பேற்பட்ட பாபி டியோல் இருக்கார்ல, இந்த படத்தில் வில்லனா இப்போதைக்கு கருதப்பட்டு இருக்காரு. அவரை பற்றி என்ன சொன்னார்னா, பாபி டியோல் சார், உங்களுக்கே தெரியாம உங்களோட ரெண்டு படங்களை நான் சுட்டுட்டேன் அப்படின்னு யாரு விஜய் சார் ஸ்டேஜிலே சொல்லியிருக்காரு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், நான் சுட்டுட்டேன். ஒன்று பிரியமுடன், இன்னொன்று வில்லு. இந்த படங்களை உங்க படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நாங்கள் எடுத்தோமேன்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணுங்க. ஏன்னா என்ன எதிர்மறை விமர்சனங்கள் வரும், ஏற்கனவே வாயில பொறி இல்லாமல் பல பேரை தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த வாய்களுக்கு பொறி போடுற மாதிரி ஆயிடுமே, இதெல்லாம் யோசிக்காம அந்த அளவுக்கு ஸ்டேஜில் சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? பெரிய விஷயம் தான் இதெல்லாம். சமூக அக்கறை கொண்ட என்னோட இயக்குனர் ஹெச் வினோத்னு ஸ்டேஜில் சொன்னார் விஜய் அவர்கள். சோசியல் மெசேஜை கமர்ஷியலாக கொடுக்க தெரிஞ்சவர் தான் என்னோட இயக்குனர். நாங்கள் எப்போவும் சேர்ந்து படம் பண்ணியிருக்க வேண்டியதுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. ஸோ ஹெச் வினோத் அவர்கள் இவர்கிட்ட கதை சொல்லி அந்த ப்ராஜெக்ட் லாக் ஆகிற நேரத்தில் மேபி எதுக்காக தடைபடிச்சோ தெரியல, பரவாயில்ல இப்போ ஒன்று சென்ட்டோல அப்படின்னு விஜய் அவர்கள் தனக்கு தானே ஆசுவாசம் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இது இவருக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் சார் நடிக்கிற கடைசி படத்தோட இயக்குனர் அப்படின்றது ஒரு பெரிய கெத்தான பேர் தான் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட பேர் ஒரு நல்ல தரமான இயக்குனர் கிடைச்சிருக்குல்ல, ஹெச் வினோத் அவர்களை மனசார பாராட்டுவோம். ஏன்னா அவரோட படைப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் ஒர்க்கு அப்படி இருக்கும். ஜேர்னலிஸ்டாக இருந்து சினிமா அரங்குக்குள்ளே வந்தவர் தான். அந்த ஒட்டுமொத்த ஜேர்னலிசம் அனுபவத்தையும் சினிமா தளம் மூலமாக பவர்ஃபுல்லான இந்த மீடியா வச்சு மக்களுக்கு கடத்தி கொண்டு போகிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை பண்ணிட்டு இருக்க ஹெச் வினோத்துக்கு விஜய் அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப் பண்ண மாதிரியே நம்மளும் பண்ணிடுவோம், ரைட்டு. அப்புறம் பிரகாஷ் ராஜ் அவர்கள், இவரை பற்றி என்ன சொன்னார் விஜய்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் ஹீரோயினுக்கும் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தா கில்லி படத்தில் எனக்கும் வில்லனுக்கும் நிறைய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு, ஹீரோயினுக்கு கூட இருக்க கெமிஸ்ட்ரியை விட அதிகமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த அளவுக்கு பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கும் எனக்குமான அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அது இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார் விஜய் அவர்கள். தமிழ் சினிமாவோட மோனிகா பெல்லூச்சி வேற யாரும் இல்லை, பூஜா ஹெக்டேன்னு அவங்களுக்கான ஒரு பாராட்டையும் தெரிவிச்சிருந்தார். இன்னொரு பக்கம் மமிதா பைஜு இந்த படத்தை நடிச்சிருக்காங்களா ரெண்டு பேருமே. டியூடு மமிதா பைஜு தான் இப்போ எல்லாரும் பார்க்குறீங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு டாக்டர் ஆயிடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் மகள் தந்தை அப்படி புரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா எந்த கேரக்டர்னு எக்ஸாக்டாக தெரியல. விஜய் சாரோட மகளோ இல்லைன்னா தங்கையோ சம்திங் ஒரு விஷயம் இருக்குன்னு தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் டாக்டர்ன்றதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாதிரி பல பேரை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம். ஏன்னா விஜய் சார் தங்கச்சி சென்டிமெண்ட்டை பிரிக்க முடியாதுல்ல, அதனால தான் அந்த ஒரு சின்ன ஸ்பெகுலேஷன் நம்ம மனசில் வந்துச்சு. Okay right. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நல்ல நண்பர்களை விட பலமான எதிரிகள் இருக்காங்களே, அவங்க தான் தேவைன்னு சொல்றாரு. யாரு? விஜய் அவர்கள். சினிமாவில் அவருக்கு எதிரிகள் பெருசா இல்லை, ஆனால் அரசியல் காலத்தில் பெருசா எதிரிகள் மட்டும்தான் இருக்காங்க. ஓகே, பலமான எதிரி தான் நம்மளை பலமாக்குவான் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சும்மா வர்றவங்க போறவங்களெல்லாம் நம்ம எதிர்த்துட்டு இருக்க முடியாதுல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பொருத்தி பார்க்கலாம்னா, இது கிட்டத்தட்ட அரசியல் டச்சு தான். நீங்கள் யோசிக்க வேணா, அரசியல் டச்சு தான். அதாவது அரசியல் காலத்தில் என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதி அப்படின்ற விஷயம் இந்தந்த கட்சியினருக்கு இருக்கலாம். மற்றவங்கள சின்ன சின்ன கட்சியோ இல்லை வளர்ந்து வர கட்சியோ இல்லை ஆட்சியோ பிடிச்சிருந்த கட்சி ஏற்கனவே அவங்களாம் விமர்சிக்கிறாங்கன்னா நான் அவங்களாம் லிஸ்ட்டில் எடுத்துக்க மாட்டேன்ப்பா. என் எதிரியை நான் சூஸ் பண்ணிக்கிறேன், என்ன பலமாக்குற எதிரியை அப்படின்ற விஷயத்தை தான் விஜய் அவர்கள் ஸ்டேஜில் இப்படி மறைமுகமாக பேசியிருக்காங்க. அவர் யார் மனசில் வச்சு பேசியிருப்பார், எந்த கட்சி, it's up to you மக்களே. ஓகே, இப்போ ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, விஜய் தனியாக வருவாரா இல்லை அணியா வருவாரான்னு சொல்லிட்டு. நாம எப்போங்க தனியாக இருந்திருக்கோம் சொல்லுங்க? முப்பத்தி மூணு வருஷமா உங்களோட பெரிய அணியோட தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் அரசியல் டச்சு தான். ஃபேன்ஸை பயங்கரமாக எமோட் பண்ணுற மாதிரி இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் டீப்பாக பார்த்தீங்கன்னா அரசியல் டச்சு பின்னாடி பெருசாகவே இருக்குது. அரசியல் டேரக்டாக தானே பேச விடா சொன்னீங்க, பேசுகிற பாருங்க அப்படின்ட்டு மறைமுகமாக போட்டு செஞ்சிருக்க மாதிரி இருக்கு. கூட்டணின்ற விஷயம் தவெக ஏற்கனவே அதில் தீர்க்கமாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க தலைமையில் கூட்டணின்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறதுனால தான் பெரிய கட்சிகள் எதுவுமே கூட்டணி சார்ந்து பெருசாக வராமல் இருக்கு. Okay right. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாருங்க.
நான் சினிமாவில் அறிமுகமான காலம் இருக்குல்ல, அப்போ நான் சந்தித்த விமர்சனங்கள், அவமானங்கள், இது எல்லாம் ஒரு பக்கம். ஆனால் முப்பத்தி மூணு வருஷங்களா இதெல்லாம் தாண்டி என் கூட நீங்கள் நிற்கிறீங்களே, வேற லெவலுங்க நீங்கள். அடுத்த முப்பத்தி மூணு வருஷம் நான் உங்களோட நிற்கிறோன்னு நினைக்கிறேன். நன்றி சொல்கிறவன் இல்லை இந்த விஜய், நன்றி கடன் தீர்த்துட்டு போகிறவன் தான் இந்த விஜய்னு சொன்னார். எனக்கு ஒன்றுனா தேட்டரில் நிற்கிறீங்க, இனிமே உங்களுக்காக நான் உங்கள் வீட்டில் நிற்பேன்னு அவர் கிட்டத்தட்ட சபதம் இருக்கிற மாதிரி தான் இங்கே எமோஷனலாக பேசியிருக்காரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், விஜய் அவர்கள் நடிக்க வந்த புதுசில் அவரோட முகத்தோற்றம் அதெல்லாம் பார்த்துட்டு பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. அதுவும் சில பிரபலமான பத்திரிகை நிறைய சொல்லலாம், அவங்கெல்லாம் அவரோட முகத்தை பற்றி அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பேசி, இந்த முகம்லாம் நடிக்கலன்னு யார் எழுதா, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்னு பல பேரும் பேசினாங்க. ஆனால் இப்போ அவரோட ஒரு இன்டர்வியூ கிடைக்குமான்னு பல பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் மேசிவ் சக்சஸ் எப்பவுமே ஒரு ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. ப்ரோ இவ்வளோ பேசியிருக்காரு, ஓகே, குட்டி ஸ்டோரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இல்லாமல் எப்படி இருக்கே. ஆனால் இந்த குட்டி ஸ்டோரியை வச்சு ஒரு சின்ன ஒரு ஃபீல் குட் மூவியை நீங்கள் எடுத்துடலாங்க. அவ்வளோ அழகான குட்டி ஸ்டோரி. விஜய் அவர்கள் குட்டி ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சாரா, அவரோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட் சார்ந்து அவர் சொல்ற கடைசி குட்டி ஸ்டோரி ஒன் லாஸ்ட் டைம். என்ன ஸ்டோரி அதுனா, ஒரு ஆட்டோக்காரர் ஒரு கர்ப்பிணி அம்மா மழையில நனையிறதை பார்த்து அவங்களுக்கு கொடை கொடுக்குறாரு. அந்த அம்மா கேட்குறாங்க திருப்பி, ஏங்க எனக்கு கொடையை கொடுத்துட்டீங்க, நான் எப்படி உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆட்டோக்காரர் சொன்னது, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இதே போல் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அந்த நல்ல மனசுக்காரர் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டு இருக்காரு. இந்த கர்ப்பிணி பெண்ணும் அந்த கொடையை பிடிச்சிட்டே போகிறாங்களா மழையில, அவங்க ஒரு ஆஸ்பத்திரி போய் அடைஞ்சிட்டாங்க. அந்த ஆஸ்பத்திரி வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்படிங்கிறது போகிறதுன்னு தெரியாம கொஞ்சம் கால் எடுத்து வைக்கிறது உள்ள எடுத்து வைக்கிறது மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த அம்மா அந்த பெரியவர்கிட்ட போயிட்டு கொடையை கொடுத்துட்றாங்க. அப்ப அவரு கேட்டது அதே தான், எப்படிமா திருப்பி கொடுக்கறதுன்னு. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, தேவை இருக்கிறவங்களும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெரியவரும் சிரிச்சுக்கிட்டே கொடையை கையில வாங்கிட்டு குடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டாரு. பஸ் ஏறத்துக்கு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பூக்கடையை வச்சு ஒரு அம்மா அமர்ந்திருக்காங்க. கொற்ற மழையில அந்த அம்மா கிட்ட கொடை இல்லை. இதை பார்த்த முதியவர் அந்த அம்மா கிட்ட அந்த கொடையை கொடுத்துருக்காரு. சேம் அவங்க கிட்ட இதே சொல்லியிருக்காரு, தேவை இருக்கிறவங்களே திரும்ப கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பஸ்ல ஏறி போயாச்சு. இதுக்கப்புறம் அந்த அம்மா ஒரு மாணவியை பாக்குறாங்க, ஒரு ஸ்கூல் போற சின்ன பொண்ணுங்க. அவங்க மழையில ஓடி வந்துகிட்டு இருக்காங்க, கையில கொடை இல்லை. இதை பார்த்து அவங்க அந்த பாப்பா கிட்ட போயிட்டு கொடையை கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிற்பாடு அந்த பாப்பாவோட அப்பா வீட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயோ மழை எப்படி பொழகுது, என் பொண்ணு ஒரு கொடை எடுத்துட்டு போலியே, என்ன பண்றது தெரியலன்னு அவர் கொஞ்சம் டென்ஷனா இருக்காரு. அப்பா அந்த பாப்பா அங்கிருந்து கொடையும் கையுமா வருது. இதை பார்த்து அந்த அப்பா ஷாக்கு, கொடை இருக்கு பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமும் கூட. ஆக்சுவலா முதல்ல சொன்னல, ஒரு ஆட்டோக்காரர் ஒரு அம்மாவுக்கு கொடையை கொடுத்து உதவுனான்னு சொல்லிட்டு, அந்த ஆட்டோக்காரர் தான் இந்த பள்ளி மாணவியோட அப்பா. செமையா இருக்குல்ல இந்த விஷயத்த விஜய் அவர்கள் ஸ்டேஜில் குட்டி ஸ்டோரியா சொல்லி அப்ளாஸ் அப்படி வாங்கினாருங்க. இந்த கதையோட நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம சின்ன சின்னதாக செய்யற உதவி இருக்குல்ல, அது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஜாலியாக மாறிடும்பா, வாழ்க்கையே ஜாலியாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ள காலத்துல நாம படகை கொடுத்து உதவி பண்றோம் அப்படின்னா பாலைவனத்துல நமக்கு அது ஒட்டகமா மாறி நிற்கும். இதுதான் உதவியோட மாண்புன்ற மாதிரி இந்த விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இவ்வளவு தூரம் பேசியிருக்க விஜய் அவர்கள் மலேசிய அரசுக்கு நன்றி சொல்லாம இருந்தா சரியா இருக்காதுல்ல, அதையும் சொன்னாரு. இந்த நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்த உதவுன மலேசியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள்னு சொல்லிட்டு, சின்னதா மணல் வீடு கட்டலான்னு ஆசைப்பட்ட எனக்கு பேலஸ் மாதிரி இந்த அரண்மனையை பங்களாவே பெருசா கொடுத்துருக்கீங்க. இதை சொல்லிட்டு கடைசியா ஒரு ஹிண்ட்டை கொடுத்தாரே பாருங்க. Two thousand twenty six history repeats itself, let's be prepared to embrace it for the people, thank you. புரிஞ்சும் பிஸ்தா. Okay right. இவ்வளோ விஷயங்கள் அவர் பேசிட்டாரா? இதுக்கப்புறம் தொகுப்பாளர் மூலமா ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது விஜய் அவர்கள்கிட்ட. சார், சினிமால உங்களோட இடம் அடுத்து யாருக்கு சார்னு ஒரு கேள்வியை கேட்டாப்ல. விஜய் அவர்கள் இதுக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? யாரை எங்க வைக்கணும்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்ப பல பேர் எஸ்கேவை டேக் பண்ணி இந்த விஷயத்தை பயங்கரமா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போடுற போஸ்ட்லாம் வேணாம், அதை பொது வெளியில் நான் ஷேர் பண்ண விரும்பல, வேண்டாம். பட் ஆனால் நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? சினிமாவில் ஒரு வெற்றிடம் கண்டிப்பா பெரிய வெற்றிடம் கிரியேட் ஆகுதுல்ல இவர் அரசியலுக்கு வந்துட்டதுனால. ஸோ சினிமாவில் அடுத்த விஜய்னு நீங்க யாரை கை காட்டுவீங்க? இல்லைன்னா ஒரே ஒரு விஜய் தான்ப்பா, அந்த இடத்த அப்படியே விட்டுருங்க. எப்படி சூப்பர் ஸ்டார் ஒருத்தர்னு சொல்றோமோ அதே போல விஜய்ன்றது ஒருத்தர் மட்டும்தான். அந்த இடத்துக்கு யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம அவங்களோட தனித்துவம் மூலமா மேலே வந்துக்கிட்டுமே, அவங்க ஒரு தனி அடையாளத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டுமே அப்படின்னு கூட நீங்க சம்மந்தப்பட்ட வாழ்த்து சொல்லிக்கலாம். It's up to you மக்களே. Okay right. Nassar அவர்கள் அவர் என்ன தெரியுமா பேசினார் இந்த ஈவெண்ட்ல? விஜய் அவர்களை நீங்க திரும்பவும் நடிக்க வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு விஜய் அவர்கள் அழுத்தம் திருத்தமா ஒரு பதிலை ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிட்டார். அதாவது, எனக்காக மொதல் நாளே எல்லாமே விட்டு வந்தவங்க ரசிகர்கள், எனக்காக அவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நான் சினிமாவை விட்டுடுறேன் அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருக்காருங்க. ஒன் லாஸ்ட் டான்ஸையும் அந்த ஈவெண்ட்ல பார்க்க முடிஞ்சதுங்க. தளபதி தளபதி கச்சேரி பாட்டுக்கு தளபதி திருவிழா ஈவெண்ட்ல ஆடி இருக்காப்ல ஸ்டேஜில். இதை பார்த்து அங்கிருந்த எல்லா ஃபேன்ஸ்க்கும் வைபு வேற லெவல்ல போச்சு. வைபை செக் பண்ற ஒரு பேராமீட்டர் இருந்துச்சுன்னா அது பீக்குக்கு போயிடும் போல ரெட் அடிச்சு. அந்த அளவுக்கு அங்கே சரியான அப்ளாஸ் சத்தம், அந்த சவுண்ட் இருக்கே அப்படி இருந்துச்சு. அவர் ஸ்டேஜில் ஆடுறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம படங்களில் பார்க்கறது வேற ஸ்க்ரீனில், ஆனால் நேரில் அதை விட்னஸ் பண்ணுறது வேற. அது அங்கிருந்த பல ரசிகர்களும் விட்னஸ் பண்ணாங்க, ஆர் பறிச்சாங்க. இது வரைக்கும் நல்லா ஷோ போயிட்டு இருக்கா. நம்ம அனிபுரம் என்ன வேலையை பார்த்து விட்டாப்ல, அங்கிருந்த எல்லா விஜய் சாரோட ஃபேன்ஸையும் ஃபீல் பண்ண வச்சிட்டாப்ல. இந்த கத்தி படத்தில் யார் பெற்ற மகரன்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது அனிருத் அவர்கள் ஸ்டேஜில் பாட ஆரம்பிக்க கோரஸாக அங்கிருந்த எல்லாருமே அவ்வளோ மக்களும் அதை ஒரே டைம்ல பாட எப்படிங்க இருக்கும். இது நடந்துச்சாங்க. அவங்க பாட விஜய் அவர்களுக்கு கண்கள் கலங்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு கட்டத்தில். அவர் அந்த உணர்ச்சி மிகுதியை பெருசாக வெளிக்காட்டல அப்படின்னாலும் அவர் ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜை மாற்றும் போது தெரிஞ்சிருச்சு மனுஷன் எமோஷனலாக கொஞ்சம் இருக்காப்ல அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லாமல் சில பாடல்களையும் அனிருத் அவர்கள் எமோஷனல் ட்ரிபியூட்டாக முன்வைக்கிற மாதிரி அவர் பாட பாட அங்கிருந்த எல்லாருமே கூட சேர்ந்து கோரஸா பாட பாட அந்த இடமே ஒரு மாதிரி உணர்ச்சி மிகுதியாக காணப்பட்டுச்சு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டியது வேற என்ன, இந்த கிளாஷ் தான் நினைக்கிறேன். பொதுவாக விஜய் சாரோட கூட்டங்கள் சார்ந்து பல பேருக்கு எழுந்த ஐயம் கரூர் துயரத்துக்கு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தில் என்ன அசம்பாவிதம் நடந்துட்டு போகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கே இப்படி இது பத்தாதுன்னு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த நாள் பராசக்தின்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க அந்த ப்ராஜெக்டையே. ஸோ அடுத்தடுத்த நாளில் ரெண்டு படங்களும் வருது, பெரிய படங்கள் வேறு. இதில் தேட்டருக்காரங்களுக்கு தான் பெரிய தலைவலியே. அவங்க பாவம், அவங்க பக்கம் பேசுறது யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, எந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணுறது அப்படின்ட்டு. ஒரு படம் நல்லா ஓடி ஒரு படம் சரியா இல்லைப்பா அப்படின்னு ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் ஸ்க்ரீனை மாற்றுறது வேற, அது இன்க்ரீஸ் பண்ணுறதோ டிக்ரீஸ் பண்ணுறதோ. அதை தாண்டி இல்லை இல்லை பண்ணியே ஆகணும்னு ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாக பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடுங்க. எனக்கு தெரிஞ்சு துணிவு வாரிசு ரிலீஸ் ஆச்சுல, அப்போ தேட்டருக்காரங்க ஃபேஸ் பண்ண தலைவலியை விட இந்த முறை அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஒரே ஒரு வேண்டுதல், இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப தியேட்டர்களில் எந்த விதமான வன்முறை சம்பவங்களும் பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கணும். இதுதான் பெரிய பிரார்த்தனை இப்போ எனக்கு இருந்துகிட்டு இருக்கு. ப்ரோ இதெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, தேட்டர் வாசலில் உயிரிழப்புகள் ஏற்கனவே நடந்திருக்கு, பார்த்துருக்கோம் நம்ம. பேனர் மேலேருந்து கீழே விழுது, அது இதுன்னு பசங்க அது இதுன்னு அசம்பாவிதத்தில் சிக்கிறது. இந்த முறை அதெல்லாம் நடக்காம மக்கள் கொண்டாடுற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வர வருதுல, சந்தோஷமா கொண்டாட வேண்டிய நேரத்தில் எந்த விதமான தவறுதல் விஷயமும் நடந்துடக்கூடாது. பார்ப்போம், இந்த ரெண்டு படங்களும் வெற்றி பெற நம்ம மனப்பூர்வமாக வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம். ஆனால் உழைச்சிருக்கான ரெண்டு டீமும் அதில் எந்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் அவர்களுக்கு நிறைய பேர் ஃபேர்வெல் கொடுத்துட்டாங்களே, நீங்கள் ஒரு ரசிகராகவோ இல்லைன்னா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாவோ இருந்துக்கிட்டு ஓகேப்பா இதுக்கப்புறம் அவர் இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும், இது சார்ந்து நான் வாழ்த்துறேன் அப்படின்னா எந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஒன் லாஸ்ட் டைம் நம்ம ஸ்க்ரீனில் விஜய் அவர்களோட எஃப்டிஎஃப்எஸ் விட்னஸ் பண்ண போகிறோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த maayam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.